நம்ம ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 4 பல் தலையித்து கிருமாட்டுக்கு ரெட் சிந்திக்கு வந்து ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. நல்ல தெளிவான மாடு, உடம்பு ஷைனிங்கான மாடு. கண் இன்றைக்கி தான் கிடையாது கன்று போட்டிருக்கு. குணவனத்துலேயே அப்படியே நல்ல குணம், நல்ல குணவனத்தில் பார்த்தீங்கன்னா மாடு மீறின குணவனங்க. நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்போம், மடி நீ வர மாதிரி, எங்கே வேணால் நீ வர மாதிரி. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா குணவனத்தில் கறவை கால் அணைக்காமல் கண்ணு போட்ட அன்னைக்கே ஒரு துளி ஈத்து மாட்டம் குணவனத்தில் நல்லா தங்கமான குணங்க. பார்த்தீங்கன்னா சீம்பாலே இன்றைக்கி ஒரு 4 லிட்டர் பால், நம்ம இப்போ 4 லிட்டர் பால் பக்கம் பீச்சணுங்க. நம்ம கண்ணு போட்டோன்னே சீம்பாலே பக்கம் பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் பால் பக்கம் பீச்சணும். அவ்வளோ குணத்தில் அருமையான மடி செட்டு, அப்படி மடி செட்டு நம்ம அப்பயே சொல்லியிருந்தாங்க, நம்ம கண்ணு போட்டுச்சுன்னா ஒரு 5 நாள் 9 லிட்டர் பால் பக்கம் எதிர்பார்க்கலான்னு. நான் சீம்பாலே ஒரு 4 லிட்டர் பால் பக்கம் பீச்சணும். ஒரு 5-5 லிட்டர் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பாங்கு பார்த்தா ஒரு 5-5 லிட்டர் 10 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாங்க. ஒரு பெரிய மாடு கறக்கக்கூடிய கறவை அளவுக்கு மாடு இந்த மாடு கறக்குங்க. தலையித்து பல் பார்த்தீங்கன்னா 4ஆம் பல்லுங்க. இப்போ தான் 4ஆம் பல் தலையித்து நல்ல குணவனத்தில் தெளிவான குணவனம், நல்ல ஒரு கண்ணு கிருக்குன்னு கிடேரி கண்ணு, கண்ணு மாடு சுழி சுத்தாங்க. 4 பல் தலையித்து கறவைத்தன் பார்த்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சீம்பாலும் 4 லிட்டர் பால் பக்கம் போச்சுன்னா ஒரு 5-5 லிட்டருக்கு நம்ம எந்த ஊருக்கு யாருக்கு வேணால் கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்க. அவ்வளோ குணவனத்தில் தெளிவான மாடு. ஒரு துளி பார்த்தீங்கன்னா புதுக்கு இன்றைக்கே கண்ணு போட்டனாலும் அவங்க அங்கே இருக்கிற கொஞ்சம் நவருமே தவிர ஒரு துளி கடைசி வரைக்கும் ஒரு துளி கால் எடுத்து வைக்காது. அவ்வளோ குணத்தில் தெளிவான மாடு, நல்ல மாடு, நல்ல கிருமாடு வேணும், ஒரு வீட்டு செலவுக்கு வேணும், நல்ல குணமாக வேணும், ஒரு தலையத்திலே ஒரு 5-5 லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும்னா தேவை சொன்னாங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி தான் கண் நம்ம கயிறே கழுத்துக்கு போட்டோங்க. அதனால் கண்ணுக்கு நிற்க தெரியல. ஆனால் கண் ஆட்டம் சரியான ஆட்டங்க. ஏன்னா கண்ணு போட்டோன்னே நம்ம கயிற்றுல போட்டு நம்ம கறக்கறக்கொசரம் இல்லைன்னா மாடு நிற்காதுங்க. அதனால் நம்ம கயிற்றை போட்டோன்னே அது ஆட்டமாக ஆடுதுங்க. ஆனால் மீதியோட குணவனத்துலையோ தாலி தண்ணியிலையோ மீதி பார்த்தீங்கன்னா கறவைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணு போட்ட உடனே எல்லா மாடும் இப்படி குணத்தில் தலைச்சங்கடை நிற்காதுங்க. அவ்வளோ குணமான மாடு. ஒரு ரெட் சிந்தி கிராஸ் கெடேரி ஒரு வீட்டு செலவுக்கு வேணும், ஒரு 5 லிட்டரு பால் வேணும். ஒரு பார்த்தீங்கன்னா சிந்து மாடு இன்றைக்கி இந்த நிலவரத்தில் சிந்து மாடே விற்றா கூட இந்த நிலவரத்துக்கு இந்த விலைக்கு சிந்து மாடு விற்கிங்க. 5-5 லிட்டரில் இந்த மடிகாலில் இன்றைக்கி மாடு தெளிவான மாடு, நல்ல குணவனத்தில் நல்ல மாடு கிடைக்கிறது இல்லைங்க. ஒரு பெரிய மாடு நம்ம ஒரு 6-6 லிட்டர் கறக்கிற மாதிரி பெரிய மாடு வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மாடு சின்ன மாடாக வேணும். ஒரு கன்று கிடேரி கன்று இன்றைக்கி போட்ட கிடேரி கன்றுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், கிடேரி கன்னாக வேணும், மாடு இளம்பா வேணும், இன்னும் ஒரு 10 ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி வேணும். சிந்து மாட்டு கறவை கறக்கணும், ஆனால் நாட்டு மாட்டு பால் வேணும் அப்படின்னா இந்த மாடு தேவை, ரொம்ப தேவை இல்லைங்க. யாருக்கு வேணால் என்ன கேரண்டி வேணால் கொடுத்து கொடுக்கலாங்க. அவ்வளோ தெளிவான மாடு, நல்லா தலைச்சன்லேயும் என்ன கேரண்டியோ கறவைக்கு நம்ம தலையத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கறவைக்கு கேரண்டின்னு சொல்லுவாங்க. நம்ம தலைக்கு தலையத்திலே கறவைக்கு 5 லிட்டர் எந்த கேரத்துலையும் கேரண்டி கொடுக்கலாம். இல்லை கொண்டு போய் இருக்கிற இடத்துல கறந்து காமிச்சா கூட விட்டு வரலாங்க. அவ்வளோ தெளிவான மாடு. ஆனால் நல்ல பூ நல்ல மடி செட்டு அடைச்ச, நல்ல மடி செட்டு அடைச்ச மடி செட்டுங்க. நல்ல மடி பார்த்தா நரம்பு தரை மூட்டு நம்ம பீச்சு பீச்சை மடி அப்படியே சப்புன்னு வத்திக்குதுங்க.
ஆனால் நல்ல மாடாக வேணும், கிர் மாடு வேணும், நல்ல குணவனத்தில் வேணும்னா இந்த மாடு தேவை தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மாடு இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கரூர் கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தன கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக மட்டும் பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. சப்போஸ் மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மாடு வேணும்னா நீங்கள் கரை வீடியோ வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலியமாக கறந்து பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் கரை வீடியோ வேணாலும் தர முடியுமா.